Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் உன் கண்ணிலிருந்து வரும் கண்ணீர் எதற்கு என்று உனக்கே தெரியாது. மனதில் ஒரு வகை சுமை, கண்களில் ஒரு வலி, இனம் புரியாத பயம், ஒரு வகையான குழப்பத்துடனே இருந்து வருகிறாய். மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை என் குழந்தைக்கு. முதலில் நீ உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிட்டு எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு உன் நிகழ்காலத்தை நீ கவனமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழத் தொடங்கி என் குழந்தை நடப்பவை யாவும் நன்மைக்கே. என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் என் சாயப்பா எனக்கு நல்லதை மட்டுமே செய்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் உடலையும் உன் உள்ளத்தையும் கஷ்டப்படுத்தும் விஷயங்கள் நான் விரட்டியடிப்பேன். நான் என் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வை. என் வார்த்தையை கேட்கும் உனக்கு நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் போராடி தோற்பது அவமானம் இல்லை. வெற்றியை விட உனக்கு கிடைக்கும் அனுபவமே உனக்கு பரிசு ஆகும். இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். இப்போது உண்மையான வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்வாய். வாழ்க்கையில் சிக்கல் வந்தால் எதிர்த்து போராடு. போராட்டத்தை பார்த்து பயந்து ஒதுங்காதே. போராடாமல் வாழ்க்கையை கடினம் என்று சொல்லாதே. அப்படி இருந்தால் உனக்கு வாழ்க்கை கடினமாகத்தான் தெரியும். ஒன்றை புரிந்து கொள், உனது வாழ்வில் உன்னிடம் நிரந்தரமாக இருவர் இருக்கிறார்கள். ஒன்று உன் ஆத்மா, உனக்குள் உயிராயிருக்கும் உன் ஆத்மாதான் என்ற சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உன்னுடனே பயணிக்கும். நீ ஆறுதல் தேடி வேதனையில் அலையும் போது உன்னை சாந்தப்படுத்தி தன்னை உன்னோடு அழைத்து கொள்ளும். நீ பயந்து சோர்வடையும் சமயம் தைரியத்தை உன்னில் ஊட்டி உன்னை எழுந்து நிற்கச் செய்யும். இதை செய்யலாமா வேண்டாமா என்று நீ தவிக்கும் போது ஒரு நிமிடம் கண்களை மூடி உட்கார். அப்போது உன் ஆத்மா உன்னோடு பேசும். அப்போது உனக்கு ஒரு முடிவு தரும். அது உன் நிலையில் இருந்து உன்னை தேற்றும். நீ இன்று முதல் உன் ஆத்மாவுடன் நீ பேச பழகு. உனக்கான ஒரு நல்ல நலம் விரும்பி உன் ஆத்மா இதைவிட சிறந்த நண்பன் உனக்கு வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். உனக்கான ஆறுதலை இனி வெளியே தேடாதே. மனிதர்கள் உன் முன்னே உனக்கு ஆறுதல் அளித்துவிட்டு பின்னே உன்னை கேலி செய்வார்கள். உன் ஆத்மா இதுவே உன் வாழ்வில் நிரந்தரம். இரண்டாவதாக நான் உன் சாயப்பா உனக்கு தேவையான நல்ல விஷயத்தை மட்டுமே நான் அனுமதிப்பேன் என்ற சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். அப்படி இருக்கையில் நீ ஏன் அனைத்தையும் உன் தலையில் சுமக்கிறாய்? உன் வலிகளை அமைக்கவே இருக்கின்றேன். நீ அழும்பொழுது என் மனம் துடிக்கும். உன் கைகளை பிடித்து சென்று கொண்டு தான் இருக்கின்றேன். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உனக்கு இருக்கும்போது நீ எதை கண்டும் துவண்டு போகாதே என் குழந்தையே. என்ன கஷ்டம் வந்தாலும் மீண்டும் நீ எழுவாய். நீ இனி உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லாதே. எதுவும் நிலையில்லை என்பதை நிறுத்திவிட்டு உன்னுடன் இருக்கும் இந்த இருவரை நினைத்து உன் வாழ்க்கை சிறப்படையும் என்ற நம்பிக்கையில் இரு. என் குழந்தையே, உன் சாயப்பா உன்னோடு இருக்கின்றேன். எதற்காகவும் கலங்காதே. கண்ணீரை துடைத்துக்கொள், மகிழ்ச்சியாக இரு. இந்த இருவரையும் நீ உன் வாழ்வில் பற்றிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.